Hi students, welcome to Muppadai Defence Academy. S S G D notification வரப்போகுது, உறுதியாயிடுச்சு. ஆல்ரெடி கேலண்டர்ல அக்டோபர் பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டோட சொல்லியிருந்தாங்க எஸ்எஸ்சியோடைய கேலண்டர்ல. ஓகே, அப்ப அக்டோபர் மாசம் நோட்டிபிகேஷன் வரப்போகிறது உண்மை. எப்பவுமே நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறதை விட நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிக்கிறது தான் வெரி வெரி ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட் வே. ஓகே, அதுதான் கையும் கொடுக்கும். ஓகேங்களா, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா அக்டோபர் ஒரு பதினஞ்சு நாள் தான். அப்புறம் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஓகேங்களா, பிப்ரவரி மாசம் எக்ஸாம் இருக்கும். அங்க ஒரு பதினஞ்சு ஒரு மூணு நாலு மாசம் தான் இருக்கும். அந்த மூணு நாலு மாசத்துல நம்ம படிச்சு முடிக்கலாம், முடிக்க முடியாதுன்னு கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம படிக்க ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். ஓகேங்களா, இப்ப அதனால நம்ம யூடியூப் சேனலை மட்டும் எஸ்எஸ்ஜிடிக்காக மட்டுமே பிரத்யேகமா ஒரு சீரியஸ் ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா, இது யூடியூப் வலைத்தளத்துல மட்டுமே. இது நீங்க எங்கேயுமே போய் லாகின் பண்ணணும், எங்கேயுமே ஃபாலோ பண்ண எதுவும் தேவை கிடையாது. ஜஸ்ட் நம்மளோட யூடியூப் மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் அமரன் சீரியஸ். ஓகேங்களா, இது வந்து நம்ம லாஸ்ட் டைமும் நடத்தணும். ஓகேங்களா, லாஸ்ட் இயரும் எஸ்எஸ்ஜிடிக்காக அமரன் சீரியஸ் தலைப்பு நடத்தணும். அப்ப இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் அமரன் சீரியஸ் பண்ண போறோம். ஓகே, என்ன சார் அமரன் சீரியஸ்னா என்ன, எப்படி இருக்க போகுது, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசலாம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சி எக்ஸாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, எஸ்எஸ்சில ஜிடி நடக்குது. எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்ல பிசி எக்ஸாம் இருக்கோ அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு பிசில மாதிரியான ஒரு எக்ஸாம் தான். ஓகேங்களா, டென்த்து தான் இதுக்கு குவாலிஃபிகேஷன், அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா, டென்த்து தான் இதுக்குரிய குவாலிஃபிகேஷன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதோட எக்ஸாம் பேட்டர்ன் வருஷம் வருஷம் கண்டினியூஸ் எக்ஸாம் நடக்குது. லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமுக்கு இப்பதான் பிசிக்கல் நடந்து முடிஞ்சு மெடிக்கலா நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபைனல் ரிசல்ட் வரப்போகுது. இப்போ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாலு சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, நாலு சப்ஜெக்டா கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸ், ஓகேங்களா, அடுத்து ரீசனிங், ஓகேங்களா, அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகே, ஓகேங்களா, ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்றாங்க, அது ஜிஎஸ் தான் சொல்ற, ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்றோம். அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். ஓகேங்களா, ரைட். இது நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்து வந்தா இங்கிலீஷ் வந்து ரொம்ப கஷ்டம் சார், இங்கிலீஷ் தான் என்னால முடியாது அப்படின்னு பயப்படவே வேணாம். பேசிக்கா மூணுக்குமே இருபது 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 தான், இருபது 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 கொஸ்டின் தான் வரப்போகுது. ஓகேங்களா, இருபது இருபது கொஸ்டின் தான். நீ இங்கிலீஷ்ல ரொம்ப வீக்கா இருக்கிறனா மத்த ரெண்டு மூணு சப்ஜெக்டையும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா, இங்கிலீஷ்ல நீ ஒரு ஓரளவுக்கு தோராயமான மார்க் எடுத்தாலே போதும். ஓகேங்களா, அந்த அளவுக்கு ஈஸியா இருக்கும். தமிழ்லையும் கொஸ்டின் இருக்க போகுது, மீதி மூணு டாபிக்கும் இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல இருக்க போகுது. ஓகேங்களா, இப்ப நம்ம சீரியஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இப்ப நம்ம வர புதன்கிழமையில இருந்து, ஓகேங்களா, வர்ற புதன்கிழமையில இருந்து நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுதான் அமரன் சீரியஸ். ஓகேங்களா, வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்னிங், ஓகேங்களா, மார்னிங்கே உங்களுக்கு வீடியோ விழுந்துரும். ஒன்பது மணிக்கு டானு உங்களுக்கு என்ன வரப்போகுது, வீடியோ விழுந்துற போகுது. நீங்க தொடர்ந்து ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க, சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஃபேக்கல்ட்டி வந்து அமரன் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, உதாரணத்துக்கு மேக்ஸ் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல மேக்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடா ப்ரீவியஸ் இயர்ல எஸ்எஸ்சி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்திருப்போம். அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கு, அதே மாதிரி ரீசனிங் எல்லாமே ஒரு ரேண்டமா ஃபர்ஸ்ட் போகும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபாலோ பொறுத்து அடுத்தடுத்த டாபிக் வைஸும் சீரியஸ் கண்டினியூஸா போக போகுது. ஓகேங்களா? புதன்கிழமையில இருந்து காலையில ஒன்பது மணிக்கு டானு வீடியோ விட போகுது. அது கண்டினியூஸா நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வேற என்ன சார் பண்ணலாம் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸா ஷார்ட்ஸ் வீடியோ வந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஜிடி சம்பந்தமா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கு தொடர்பான ஷார்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்க அந்த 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 வீடியோல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ்ல கேட்கலாம். இந்த மாதிரி இன்ட்ராக்ஷன் செஷனா கூடிய விரைவிலேயே நம்ம சேனல்ல லைவ் போடுவதற்கான வாய்ப்பையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது நம்ம அமரன் சீரியஸ். இப்போ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ண வேண்டியது ரெகுலரா படிங்க, டவுட் டவுட் கேளுங்க, யூடியூப்ல அந்த கொஸ்டின் கேட்கக்கூடிய கமெண்ட்டுக்கு கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேலும் ஏதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் ஓகேங்களா? Thank you.